ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி.
சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மணே நம.
சிவே சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மணே நம.
குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
சர்க்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
மாறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
மாறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
மாறுமுக அரங்கமகா சத்குருவே நம.
மாறுமுக அரங்கமகா சத்குருவே நம.
மாறுமுக அரங்கமகா ஜோதியே நம. ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
மாறுமுக அரங்கமகா ஜோதியே நம.
எல்லா உயிரும் இன்புற்று வாழ்க.
சரவண ஜோதியே நமோ நம. எல்லா இன்புற்று வாழ்க.
பருவமழை தவறாது பெய்யட்டும். முருகன் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும்.
பருவமழை தவறாது பெய்யட்டும். முருகனருள் அனைவரும் கிடைக்கட்டும்.
ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம.
அகத்தீசாய நம.
ஓம் திருமூல தேவாய நம.
நந்தீசாய நம. திருமூல தேவாய நம.
கருவூர் தேவாய நம.
ஓம் கரு தேவாய நம.
ஓம் பதஞ்சலி தேவாய நம.
ஓம் பதஞ்சலி தேவாய நம.
ராமலிங்க தேவாய நம.
ராமலிங்க தேவாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுப்பட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர்கள் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
அகத்தீஸ்வரா, வாரத்தில் நாட்களிலும் நடைபெறும் அன்னதானம் இனிதே நடைபெறவும், பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுப்பிட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவ நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடிபணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடிபணிந்து வேண்டுகிறோம்.
நம்பினேன் ஐயனே நட்டாற்றில் என் கைகள் நழுவிடாது அருள் புரியவும். ஓம் முருகா அர்ப்பணம், ஓம் குகா அர்ப்பணம், ஓம் அரங்கா அர்ப்பணம். 6-12-2025 சனிக்கிழமை மதிய உணவாக சக்கரை பொங்கல், அப்பளம், பொரியல், சாம்பார் சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு சிவஸ்ரீ சிருங்கேரி சாரதா பீடம் சங்கராச்சாரிய ஜகத்குரு அனந்த ஸ்ரீ பாரதி தீர்த்த மகா சுவாமிகள் அவர்களின் பிறந்த நட்சத்திரமான மிருகசீரிஷம் நட்சத்திரம் இன்று சுவாமிகளின் நல்லாசியுடன் இன்றைய அன்னதானம் நடைபெறுகிறது. வழங்குபவர்கள் உயர் திரு பாலாஜி கேஸ் ஏஜென்சி நிறுவனத்தார்கள், சாரதாம்பாள் ரியல் எஸ்டேட் உரிமையாளர்கள் கிருஷ்ணன் ஐயா மற்றும் மகன் சங்கரண்ணன் அவர்கள் குடும்பத்தார்கள். இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு சிவஸ்ரீ சிருங்கேரி சாரதா பீடம் சங்கராச்சாரிய ஜெகத்குரு அனந்த ஸ்ரீ பாரதி தீர்த்த மகா சுவாமிகள் அவர்களின் பிறந்த நட்சத்திரமான மிருகசீரிஷம் இன்று சுவாமிகளின் நல்லாசியுடன் இன்றைய அன்னதானம் வழங்கப்படுகிறது. வழங்குபவர்கள் உயர் திரு பாலாஜி கேஸ் ஏஜென்சி நிறுவனத்தார்கள் மற்றும் சாரதாம்பாள் ரியல் எஸ்டேட் குடும்பத்தார்கள் மற்றும் உயர் திரு எஸ்.ஜே. மது ஹரிஷ் டி ரோசி தம்பதியர்கள் மகன் எம் விகான் பிறந்த நாள் இன்று. பிறந்த நாள் காணும் குழந்தை விகானுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் கிடைக்கென்று வேண்டுகிறோம். ஜெயசங்கர் ஐயா அவர்களின் பேரன் விகான் இன்று பிறந்த நாள் வாழ்த்துக்கள். மற்றும் சுப்பிரமணியன் ஐயா மீனாம்மா தம்பதியர்கள் குடும்பத்தார்கள் இன்று மீனாம்மா அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் காணும் மீனாம்மா அவர்களுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் கிடைக்கணும்னு வேண்டுகிறோம். இன்றைய அன்னதான உபயதாரர் அனைவருக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொள்றாரி வெற்றி அடையணும். உங்க குடும்பத்தில் நிம்மதி, அமைதி, ஆரோக்கியம், ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த 11 வருடங்களாக தினசரி ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல ஐகிரவுண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடன் இருப்போர் நடைபெற அன்னதானமா வாங்கி பயனடைங்க. வாங்க வாங்க, உள்ள வாங்க, உள்ள வாங்க, உள்ள வாங்க, உள்ள வாங்கம்மா, உள்ள வாங்க.
ஒரு ஆள் ரெண்டு பேர் கொடுத்து போங்க, வந்துட்டீங்களா? வாங்க.
கைட்டு ரெண்டு கைட்டு வாங்கணும். என்னாச்சு?
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் Ongarakudil Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு சிருங்கேரி சிவஸ்ரீ சிருங்கேரி சாரதா பீடம் சங்கராச்சாரிய ஜெகத்குரு அனந்த பாரதி தீர்த்த சுவாமிகள் பிறந்த நட்சத்திரமான மிருகசீரிஷம் சுவாமிகள் நல்லாசியுடன் இன்று அன்னதானம் வழங்கப்படுகிறது.
தயிர் தயிர் இது கொஞ்சம்
வழங்குவர் உயர் திரு பாலாஜி கேஸ் ஏஜென்சி நிறுவனத்தார்கள், உரிமையாளர்கள், குடும்பத்தார்கள், கிருஷ்ணன் ஐயா மற்றும் மகன் சங்கரன் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள்.
சாப்பிட வேணுமா? வாங்கிக்கோங்க.
சரி, அவர் வாங்க வாங்க,
வைங்க, பார்த்துட்டு வைங்க.
ஹாஸ்பிட்டலில் இருந்து கஞ்சி சோறு
ஒரு ஆள் கொடுத்துட்டு போங்க, வாங்க.
இதில் கஞ்சி வேணுமா சோறு வேணுமா?
கஞ்சி வேணும்.
அப்போ இங்கே வந்துடுங்க.
சாப்பாடு இங்கே வாங்கிடுங்க, கஞ்சி அங்கே.
ஆ சரி சாமி.
ஆஸ்பத்திரியில் இருந்தம்மா வரீங்க?
ஆ பேரன் மகா பிள்ளை தென்காசி
சரி, யாரை சேர்த்துருக்கு? எந்த ஊரு?
இங்கே வாங்க ஆச்சி.
சொந்த.
நாளைக்கு மட்டும் கிடையாது, ஞாயிற்றுக்கிழமை, மற்ற 6 நாள் ஊர்.
அப்படி
நன்றி, நல்லதுண்ணே. சரி, ரெண்டு போட்டாங்க.
ரெண்டு மூணு சாம்பாரா? தட்டில் சாப்பிட வேணுமா?
சாப்பிடணும்.
இதுல என்னது?
சாம்பார் மூணு சாம்பார்னு ஒரு பிளேட்டு, பிளேட்லையும் சாம்பார் மட்டும். அதுபோக முடியாதவங்களுக்கு ஒரு பிளேட்டு. அம்மா வெளியே வாங்கம்மா, அம்மா வெளியே வாங்க.
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில்.
நீங்களும் வாங்க, நீங்களும் ரெண்டு சேர்ந்து என்ன சாப்பிட போறீங்களா?
இன்னொரு பிளேட்ல என்னது?
ஆமாம்.
வெளியே வாங்க.
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் Ongarakudil Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி. கடந்த 11 வருஷமா தினமும் நடக்கிற அன்னதானமா முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு சிவஸ்ரீ சிருங்கேரி சாரதா பீடம் சங்கராச்சாரிய ஜெகத்குரு அனந்த ஸ்ரீ பாரதி தீர்த்த மகா சுவாமிகள் அவர்களின் பிறந்த நட்சத்திரமான மிருகசீரிஷம் சுவாமிகள் நல்லாசியுடன் அன்னதானம் வழங்கப்படுகிறது. வழங்குபவர்கள் உயர் திரு பாலாஜி கேஸ் ஏஜென்சி நிறுவனத்தார்கள், உரிமையாளர்கள் சாரதாம்பாள் ரியல் எஸ்டேட் மற்றும் SJ Madhuhari Sri Rosie தம்பதியர்கள் மகன் விகானுக்கு இன்று பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் காணும் விகானுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறைய செல்வம், உயர்வுகள், மெஞ்ஞானம் கிடைக்க வேண்டுகிறோம். ஜெய்சங்கர் ஐயா அவர்கள் பேரன் மற்றும் உயர் திரு சுப்பிரமணியன் ஐயா மீனாம்மா தம்பதியர்கள் குடும்பத்தார்கள் இன்று மீனாம்மா அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் காணும் மீனாம்மா அவர்களுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர்வுகள், மெஞ்ஞானம் கிடைக்கணும் வேண்டுகிறோம். இன்றைய அன்னதானம் உபயதாரர் அனைவருக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொண்டாரி வெற்றி அடையணும். உங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும். ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் இருக்கிற மருந்தா கடந்த 11 வருடங்களாக தினசரி நடைபெறும் அன்னதானமா பக்கத்து போயிட்டு வாடலாம் சொல்லுங்க.
சாப்பிட போறீங்களா?
மூலிகை கஞ்சி இருக்கு, வெள்ளைப்பூடு, ஜீரகம், இஞ்சி, மிளகு, சுக்கு, திப்பிலி போட்டு வாங்கிடுங்க. குடிக்க தண்ணி பிடிச்சிருங்கம்மா. ஓம் அகத்தீசாய.
சாப்பிட தருவாங்க.
சக்கரை பொங்கல் இருக்கு, பொரியல் இருக்கு, ஊறுகாய் இருக்கு, வாங்கிக்கோங்க. அங்கே அப்பளம் இருக்கு, மூலிகை கஞ்சி இருக்கு. அங்கே அப்பளமும் மூலிகை கஞ்சி இருக்கு.